வணக்கங்க, நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். நான் இந்த ரெசிபி என்ன செய்கிறேன்னா, இந்த வருஷம் கிறிஸ்மஸுக்கு நான் வந்து ThenkuzhalMurukku தான் செய்கிறேன். உளுந்து மாவு வறுத்து உளுந்த மாவாக பண்ணாமல் அப்படியே இன்ஸ்டண்ட்டாக உளுந்தை பொடி பண்ணி நான் செய்கிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இது கடையில் வறுத்ததோ கடையில் அரைச்சதோ இல்லை வீட்டில் அரைச்ச மாவோ எந்த மாவாக இருந்தாலும் சரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஜலிச்சுக்கலாங்க. உளுந்து வந்து வறுக்காமல் பொடி பண்ணி வச்சுருக்கேன், தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரை கப்பு தான். மோஸ்ட்லி தேன் குழல் முறுக்குக்கு உளுந்தை வந்து வறுத்து தான் அரைப்பாங்க. நான் வறுக்காமல் இந்த தடவை செய்கிறேன். பொட்டுக்கடலை மாவு வந்து அது வந்து ஒரு 1/4 கப்பு. அப்புறம் 2 ஸ்பூன் வந்து இதுக்கு ஜீரகம், இதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் வெள்ளை எள் அது ஒரு 2 ஸ்பூனு. அப்புறம் நெய், வெண்ணெய்ங்க. வெண்ணெய் வந்து அப்படியே லேசாக மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்திக்கலாம். அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அது கொஞ்சம் இதோடு ஊற்றிக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா முறுக்கு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு வைக்கணும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இது மாதிரி 3 அச்சு உள்ள முறுக்குழாய் எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சம் எண்ணெயை நல்லா உள்ள வெளியிலலாம் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி நம்ம இந்த குழாயில் வச்சுக்கலாம். வச்சு நம்ம இந்த பூந்தி கரண்டிலே அப்படியே நம்ம சுற்றிக்கலாங்க. ஓரத்தில் இப்படி இருக்க இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே போடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. பூந்தி தட்டத்தில் போட வரலைன்னா இந்த மாதிரி பிளேட் எடுத்து அதில் நம்ம இப்படி இந்த மாதிரி சுற்றிக்கலாங்க.
எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, லோ இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு அடுத்த பக்கம் திருப்பி திருப்பி விடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பபுள் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். மீதி இருக்கிறதே அதே மாதிரி போட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது வந்து நம்ம வந்து உளுந்தை வந்து வறுத்து செய்கிறதுக்கு இதை அப்படியே பச்சையாகவே நம்ம இதில் போட்டு வறுத்து கஷ்டப்பட்டு செய்கிறதுக்கு இப்படி இன்ஸ்டண்ட்டாக உளுந்தை அரைச்சி இந்த மாதிரி ThenkuzhalMurukku செய்யலாம். இது ரொம்ப ஈஸியானது. இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.